மாமா என்ன இல்ல சின்ன தம்பி யாரு பெரிய தம்பி யாரு வித்தியாசமே தெரியல ஸ்ரீ மிஸ்டர் தம்பி ஐ மிஸ்டர் பெரிய தம்பி

சாப்ட்டு போ கவி காரம் அது கேஸ் காபி உனக்காக புது டம்ளர் தான் வாங்கியிருக்கேன் நீங்க புது கிளாஸ் வாங்குனீங்க அதுக்காக எனக்கு பிடிக்காத காஃபிய குடிக்க முடியாது அப்பா எனக்கேக்கமா இருக்குறா குடும்ப பிரச்சனை உடனே தீர்த்து வைக்கணும் புறப்பட்டு எழுதி எழுதிருந்திய அப்படி என்னோட குடும்ப பிரச்சனை ஒண்ணுமில்லாட்ட அவளும் படிப்பை முடிச்சிட்டா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கலாம் ஏலே நான் சொல்லல அதேலடா அதேடா மாப்ல கூட போ மாப்ல கூட திருப்புற தான் பைக்கிங் பனின கம்பெனி முதலாளியோட பேய் கே கவுங்களே விட்டுட்டு வேற மாப்பளைய பார்த்து என்ன அர்த்தம்லாம் பேசுறே இந்த பசங்களை எப்படி மா கவிதைல கலையوني குடுக்க முடியும் அம்மா நீ இப்படி கோபப்படுறது அர்த்தமே இல்ல உனக்கு விட உன் புள்ளுக்கு நான் தகுபகிரதா முக்கியம் அது படிச்சவா அனால படிச்ச மாப்பளைய பாத்த வசதியாவே வாங்க வா வசதியான மாப்பளைய பாத்த என்ன தப்புங்கற ஆமாடா இந்த ஆள மனகாரே ஒட்டு விட்டு கூட

என்ன தேறாரு <laughs> <posys>

நல்லா இருக்க மாட்டேன்டா ஆசைப்பட்டவ கிடைக்கலன்னு வருத்தமா தான் இருக்கு மருமகளா வர்றதுன்னா அவ்வளவு முதலாளிக்கு கையும் ஓடல காலும் ஓடல பொண்ணு யாரு தெரியுமா நம்ம சின்ன தம்பி பெரிய தம்பி இருக்காங்களே அவங்க மாமா பிள்ளையாமா முதலே அவங்க கையில புடிக்க முடியல கல்யாணத்துக்கு வேலை அறிகிட்டு இருக்கு கையும் ஓடல காலும் ஓடல அங்க வேலை கல்யாணம் வேலைக்கு ஆளும்

நம்ம வில்லேஜ் அங்கல் செல்ல வந்திருக்காங்க பெரிய தம்பியமா ஏன் வாட்ச்மேன் ரெண்டு பேரும் உள்ள விடு வாங்கப்பா வாங்க ஏன் எங்க நிக்கிறீங்க உள்ள வாங்க

கல்யாண மண்டபத்துக்கு வழி தெரியல அதனால டிரைவர் நம்ம வீட்டுல கேட்க சொன்னாரு அதுக்காக தான் இங்க வந்து சரி கூட போகட்டும் நீங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுல கங்கிடுங்க இல்லமா வேலைக்காரனா வந்தோம் வேலைக்காரனாவே போயிடும் எங்க முதலாளி ஒரு மாதிரி வந்த இடத்துல சரியா வேலை செய்யலன்னா சீட்டை கழிச்சு அப்புறம் சோத்துக்கு லாட்டி அடிக்கும் ஏன்பா சொந்தத்தோட உங்களுக்கு வேறதா முக்கியமா போச்சு இல்ல இந்த காலத்துல சொந்தத்துல யாரும் பெருசா நடக்கிறாங்க

டேய் ஐயா சுறுசுறுப்பா இறங்குங்க பாத்தீங்களா எவ்ளோ லேட்டஸ்டான கார்ல நிக்குதுன்ன நீங்க இருக்கீங்க மோட்டார் சுந்தரம் பள்ள காலத்து வண்டி இத ஏறிடறீங்க ஓகே ஓகே மாப்ள உட்காருறேன் வந்துறேன் என்ன திருப்பூர்ல இருந்து காலையிலே வந்துட்டு ஃபைவ் வர வேண்டிய தானே இதுவும் ஃப்ளைட் தானேங்க வரத்துக்கு நம்ம கால வந்தது எனக்கு வந்த மாதிரி இருக்குங்க ஏடா தர பாசிட்டிங்க அப்புறம் திருப்பூர்ல வந்து அழைச்சி வச்ச பொட்டை படிக்க வேலை என்ன நம்ம ஊருக்கு வந்துட்டு உங்களுக்கு விளச்சேன் இப்படி எங்க கடக்கா விளச்சன்னு ஏப்பிட்டே அடுத்த

娃娃。Wow, wow.